Hello guys, welcome to welearn channel. இன்னைக்கு நம்ம இதை பத்தி பார்க்க போறோம்னா 12th chapter 3 magnetism and magnetic effect of electric currentல இருக்கிற ஃபோர்த் 5 மார்க் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். டைரக்டா 5 மார்க்குள்ள போயிடலாமா? வாங்க போவோம். என்ன கொஸ்டின்னா, compute the torque experienced by a magnetic needle in a uniform magnetic field. அதாவது ஒரு யூனிஃபார்ம் மேக்னெட்டிக் ஃபீல்ட்ல இருக்கும்போது ஒரு மேக்னெட்டிக் நீடில் ப்ரொடியூஸ் பண்ற டார்க்கை கேட்குறாங்க. டார்க்கை கண்டுபிடிச்சிருவோமா? டார்க்னா என்னது? Rotating force. Okay, அப்ப கண்டுபிடிக்க ஆரம்பிப்போமா? இதுல என்ன விஷயம்னா, இதுதான் அதுக்கான டயக்ராம். ஓகேங்களா? இந்த சைடு இருக்கிறது நார்த் போல், கீழே இருக்கிறது சவுத் போல். இப்போ இந்த சைடு ஒரு ஃபோர்ஸ் கிரியேட் ஆகுமா? அப்போ இது நான் என்னன்னு வச்சுக்கிறேன்னா QMB, அதாவது F N is equal to QMB. ஓகேவா? கீழே வந்து சவுத் போல் இருக்குல்ல, அப்போ இந்த சைடு ப்ரொடியூஸ் ஆகிற ஃபோர்ஸை வந்து F S is equal to QMB, அதாவது மைனஸ் வரும், பட் ஆனா பாத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன டார்க் கண்டுபிடிக்க போறோம். டார்க்குக்கான ஃபார்முலா என்ன? Clockwise plus anti clockwise. ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னா ஏல இருந்து என் வரைக்கும் இருக்கிறது A N into FN plus A S into FS. ஓகேங்களா? இதை இப்போ நம்ம ஃபர்தரா டெரைவ் பண்ண போறோம். ஓகே, அப்போ tau is equal to AN into FS FN ஏன்னா நார்த் பிளஸ் AS into FS. ஓகேங்களா? இப்போ FSக்கு என்ன இருக்கு? FNக்கு MB QMB, அதே FSக்கு மைனஸ் QMB. அதை எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? அப்போ சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம்னா AN into QMB plus AS into minus QMB. நார்த்னா plus, சவுத்னா minus. ஓகேங்களா? இப்போ இதை நம்ம ஃபர்தரா இது பண்ணோம்னா, இப்போ AN equal to AS equal to L. அதாவது ANனாலும் L தான், ASனாலும் L தான். ஏன்னா இந்த லென்த்தை நான் ரெண்டுமே என்னன்னு வச்சுக்கிறேன், L Lன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? அப்போ ANக்கு இதுக்கு பதிலா N substitute பண்ணிடுவோமா? அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம், இங்க ஆங்கிள் ஜென்ரேட் ஆகுதுல்ல, இந்த ஆங்கிள் என்னன்னு வச்சுக்கலாம்னா சைன் டீட்டான்னு வச்சுக்கலாம். என்ன டீட்டா?
Sin theta. இப்போ நம்ம sin thetaன்னு வச்சுக்கிட்டோம்னா அப்ப என்ன ஆகும்? சப்ஸ்டிட் பண்ணிடுவோமா? அப்போ இப்போ என்ன ஆகும்? L into QMB sin theta plus அதே L into QMB sin theta. இப்படி கிடைச்சிச்சா? இப்போ நம்ம இதை ஆட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும் நமக்கு? Tau is equal to 2L QMB sin theta இப்படின்னு கிடைக்குமா? இப்போ நமக்கு 2QM into L is equal to PM. என்னன்னா இது மேக்னெட்டிக் டைபோல். என்னது இது? Magnetic dipole. இப்போ இதுக்கு பதிலா நான் PM னு இதை சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? அப்ப சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன்னா tau is equal to PMB sin theta. ஓகேங்களா? இது ஒன் ஆஃப் the formula நமக்கு. இதை இப்போ நான் ஃபர்தரா வெக்டார் நொட்டேஷனுக்கு மாத்திட்டேன்னா அப்ப எனக்கு என்ன கிடைக்கும்னா tau vector is equal to PM vector into B vector. இதுதான் torque generated in a magnetic field. ஒரு யூனிஃபார்ம் மேக்னெட்டிக் ஃபீல்டுல நீடில் ப்ரொடியூஸ் பண்ற டார்க்கை நம்ம இப்படிதான் கண்டுபிடிச்சோம். ஓகேங்களா? இதுல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். மறக்காம welearn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.